ம். போ, உள்ள போ. வெயிலில் யாருமே வெளியே போகாதீங்க. வெயில் தாங்க முடியாத வெயிலாக இருக்கு. குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் வீட்டிலே இருங்க. நம்மளாலேயே சமாளிக்க முடியல. குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது மாதிரி எலெக்ஷன் டைமில் வந்து குழந்தைங்க ஓகே, பெரியவங்க எல்லாம் காலையில் ஒரு 10 மணிக்குள்ளே போய் போடுங்க. இல்லைன்னா 4 மணிக்கு மேலே போய் எலெக்ஷன் போங்க. 3 மணிக்கு மேலே. வெயில் எப்படி இருக்குன்னு பார்க்கணுமா? கண்ணு அப்படியே மங்கும்.
மரமே இல்லை. அங்கே தள்ளி ஒரு தென்னை மரம் தோப்பு இருக்குது. ஆனால் ஒரு பாருங்க, அசைய கூட இல்லை. ஒரு மரம் கூட அசையலை, ஒரு கிளை கூட அசையலை. வெயிலின் மரத்தின் அருமை வெயிலின் நிழலில் தெரியும்னு சொல்லுவாங்க. வெயில் இருந்தும் மரம் இருந்தும் காற்று சுத்தமாக இல்லை. இது எங்கள் வீடு துளசி. எல்லார் வீட்லேயும் துளசி வந்து சென்டிமெண்டலாக வந்து துளசி வளர்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. துளசி உண்மையிலேயே ரொம்ப நல்லது தான். இங்கிருந்து பார்த்தா திருப்பூரில் பாதி இடம் கவரேஜ் ஆகும். ஆனால் வெயில் தான். சமாளிக்க முடியாத வெயில். இலை தலையெல்லாம் கருகி போகுது.
மேகங்கள். ம். ஹாய் ஜீவா. என்ன பூ போடுறீங்களா? இங்கெல்லாம் வெயில் வந்து அப்படி கொளுத்தி எடுக்குது. ஒரு நடமாட்டம் இல்லை பாருங்க. சுத்தம். அந்த அளவுக்கு வெயிலுடைய கொடுமை. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறட்டுமே, தன்னாலே வெளிவரும் கலங்காதே, கடவுள் இருக்கிறான் மயங்காதே. வெயில் வெயில் சுத்தமா கண்ணையே முழிக்க முடியாத அளவுக்கு வெயில் வெளியே. இதுல என்ன பண்றது? வெயில் வெயில் வெயில். எலெக்ஷனுக்கு வந்து இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. இன்னையோட பிரச்சாரம் எல்லாம் முடியுது. அப்புறமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ம்.
நீ உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன் மனசுல.
மனோஜ் எம்கே. பேர் என்ன? மனசா? மனோஜ் எம்கே. மனோஜா? என்ன பேரு? ஹாய் மனோஜ். மனோஜா மனோஜா? ஹாய் மனோஜ். தேர்தல் நெருங்கிவிட்டது. இன்னும் ஒரு நாள் தான் இடையில இருக்கு. தேர்தல் பயங்கரமாக இருக்க போகுது. பிரம்மாண்டமாக தமிழ்நாட்டில் வந்து நாளையோட, சாரி, தமிழ்நாட்டில் வந்து ஒரே கட்ட தேர்தல் 19ஆம் தேதி சாயந்தரத்தோட முடிய போகுது.
ஹாய் மனோஜ், இருக்கீங்களா? போயிட்டீங்களா? ஹாய் ஜீவா பிரதர், இருக்கீங்களா? Updated new features. தேர்தல் திருவிழா முடிய போகிறது. தேர்தல் தேர்தல் தேர்தல். இவ்வளோ அதி தீவிரமான வெயில் இருக்கிறனால தான் பிரச்சாரங்களுடைய ஸ்பீடும் குறைஞ்சிருச்சு. பிரச்சாரம் பண்ணுறதுக்கு வெளியில் யாருமே பெருசாக இந்த இடைப்பட்ட நேரத்தில் வர்றதில்லை. காலையில் 10:30 11 மணிக்குள்ளே பண்ணுறாங்க. அப்புறம் வந்து சாயந்தரம் 5 மணிக்கு மேலே தான் பிரச்சாரத்துக்கு வராங்க. இன்றைக்கி லாஸ்ட் டேட். இன்றைக்கி ஆனால் வெயில் அடிக்கிற அடிக்கு எப்படி பண்ணுவாங்கங்கிறது தெரியல. ம் வேணுமா? ம்.
எங்க மேலே ஏறுற? கீழே இறங்கு. தமிழா தமிழா நாளை நம் நாடே, தமிழா தமிழா நாளும் நம் நாடே. ரோஜாவை தாலாட்டும் கண்டன் என் மேகம் நேரம்.